காட்டினா சரி பார்த்துட்டு வெளியே. ஆணை எடுத்து நிற்க வைப்பா. ஆணையெல்லாம் இங்கே நிற்க, இங்கே நிற்க, இங்கே நிற்க. ஏன் இங்கே இங்கே மோளை இங்கே நிற்க? ஏன் அம்மா நிற்க வைக்கிறேன். நீ போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வரியா? போ, அம்மா நிற்க வைக்கிறேன். ம் வேண்டாம், நிற்க வைக்கலாம். அதுக்குள்ளே நிற்க வைக்கலாமா? ம் வேண்டாம். ஏ தண்ணி குடிக்கட்டும். ம் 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 Hi, welcome back to Ruthran family. நம்ம லைவ்ல யார் இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. ஓய், எங்கே இருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. கொண்டு அம்மா வைக்கிறேன். ம் அம்மா நிற்க வைக்கவா? ஏன் பாவத்தை கடிச்சு வச்சுட்ட? ஏ நின்றுச்சு. வாங்க, எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. ம் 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 போட்டுட்டியா? சரி சாமி, அம்மா பிடிச்சிக்கிறவா? போடு. ஹாய், வாங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வரேன். நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்ருக்கீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க மகாராஜ், மகாராஜா வாங்க. சஞ்சய், எங்கேருந்து எல்லாரும் நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியா? எதுக்கு முன்னாடி போட சொல்கிறீங்க? எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? நான் வந்துட்டு திண்டுக்கல் ப்ரோ, திண்டுக்கல். நீங்கள் எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்ருக்கீங்க? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்தப்பா இங்கே இருக்கட்டுமா? ம். பொட்டுவா? தெரியலையே என்ன சொல்கிறீங்கன்னு. நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்கன்னா வாங்க. வணக்கம். வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திண்டுக்கல்ல எங்கே? என் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கு. பேர் ரம்யாவா? மணிகண்டன் மணி வாங்க. திண்டுக்கல்ல ஆத்தூர் பக்கத்தில் இருக்கோம் நாங்கள். அவங்க எந்த ஊர்? உங்கள் ஃப்ரெண்டு எந்த ஊருன்னு சொல்லுங்கள். வணக்கம் நண்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? என்னம்மா? ம், வச்சுக்க. ம், நானும் திண்டுக்கல் தான். ஆமாம், நண்பனும் திண்டுக்கல் தான். சாப்பிட்டீங்களா மதிய சாப்பாடு எல்லாரும்? இனிய மதிய வணக்கம் நம்ம லைவ்ல இருக்க எல்லாருக்குமே. இன்ச் பேஸ்ட் எல்லாம் கம்பெனி அங்கே தான், அந்த தெருவு தான்றீங்களா? எனக்கு அங்கே தெரியல. இதை எங்கே எடுத்துகிட்டு போகிற? சரி, நாங்கள் இருக்க இடத்துலேருந்து திண்டுக்கலுக்கே ஒன் ஹவர் ஆகும். கிராமத்தில் தான் இருக்கோம் நாங்கள். நீங்கள் திண்டுக்கலுக்குள்ளேயே சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தெரியல. சாப்பிடல தோழி, பணம் அனுப்புங்க. அப்படியா? என்கிட்ட ஜிபே எதுவும் இல்லையே நண்பா. ஆமாம், அவனோட விளையாட்டு சாமானெல்லாம் அள்ளிட்டு அள்ளிட்டு போய் வெளியில் தூக்கி போட்டுட்ருக்கான். ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் தூக்கி போட்டுட்ருக்காங்க.
வா மேல குளி.
அவனா விளாட்றானா.
போகலாம், நான் தண்ணி ஆய வைக்கணும் உனக்கு.
நீங்கள் இருக்க இடத்துலேருந்து திண்டுக்கல் போக ஒரு நாள் ஆகுமா? வாங்க சரவணன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நியூ சே நியூ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். பாரத் எக்ஸ்ப்ளோர் கண்டிப்பாக நம்ம லைவில் இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னாச்சு நண்பா, உங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சதா? என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி.
அங்கிட்டு போகாத பாய், பிச்சுக்களை விழுந்துடணும். ஜாமான் பூரா வெளியே அள்ளி எறிஞ்சிருக்கேன் பாரு.
இங்கேருந்து ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வந்து எறிகிறான் வெளியிலேயே. விளையாட்டு சாமான் பூரா எடுத்து வெளியில் எரிஞ்சிட்டான். அங்கே நிறைய பேர் இருக்கீங்க நம்ம லைவில். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் அத்தை, வாங்க. சியான் ஸ்டுடியோவா? வாங்க, எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்கேருந்து சியான் ஸ்டுடியோ?
இறங்கவே மாட்டேங்கிறா.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து லைவை பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
அது பொம்பளை காசு வந்துட்டா.
கொட்டி தள்ளிட்டேன். எதுக்கு இப்படி பவுடரெல்லாம் எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்க கீழே? ஆ நிற்க வைக்கிறியா? சரி நிற்க வச்சுக்க. என்னம்மா நிற்க மாட்டேதா? அம்மா நிற்க வைக்கிறேன். கொண்டா கொண்டா. ஓய் ம் ஆனந்த் எங்கே போட்ட? நானே எல்லாம் தூக்கிட்டு போய் வெளியில் போட்டு வந்துட்டு இங்கே கேட்குறேன். நாங்கள் யாரெல்லாம் இருக்கீங்க நம்ம லைவில் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? கலிய பெருமாளா? காட்டில் இருக்கும் மானை பிடிச்சி வீட்டில் விட்டால் அது எங்கேயோ பார்க்குதா? வீட்டில் விட்டால் எங்கேயோ தான் பார்க்கும். காட்டில் இருந்தால் பழகிருக்கும். வீட்டில் விட்டால் அப்புறம் வந்துட்டு புதுசாக தானே இருக்கும். காட்டில் ஃப்ரீயாக தெரியிற மானை பிடிச்சிட்டு. என்னண்ணா என்னப்பா என்னப்பா நிற்க வச்சிட்டியா? சரி ம் சரி சரி கொண்டா, அம்மா நிற்க வைக்கிறேன் கொண்டா. நிற்க மாட்டேதா? இங்கே இங்கே நானே கொண்டா. ம் போதுமா போதுமா? நின்றுருச்சா? ம் சரி. அங்கே யார் இருக்கீங்க நம்ம லைவில் ஒரு ஹாய் சொல்லுங்கள். எங்கேருந்து நம்ம லைவாக பார்க்குறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னப்பா இதில் போடாதப்பா, வேணாம். என்னண்ணா ம் சரி. எங்கே இருக்குது? எங்கே வச்சுருக்க? இன்னொன்று வெளியே தூக்கி போட்ட போய் எடுத்துட்டா போ. ஹாய் வாங்க மோகன்ராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து நம்ம லைவாக பார்க்குறீங்க? ம் ம் ஏபிசிடி சொல்லு. ஒன் டூ த்ரீ சொல்லு. இந்தா இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு. செல்லை தட்டி விட்றாதீங்கிட்டா. இந்தா இங்கே பாரு. One two three four five six. Apple apple காமிக்கவா? சரி இந்த இது என்ன இந்த இருக்கு பாரு ஆப்பிள். ஏ ஆ அது என்னது? ஃப்ளைட்டு.
ம் காரு, கோவில். நான் கேட்குறேன் அதில் இருக்கிறத. உஷா ஹாய், வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா sister?
Abi, Abi, Abi.
ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க? ஆப்பிளா? சரி வச்சுக்க. இப்போதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு Support பண்ணுங்கள்.
Ma ta ta ta.
ம் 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 என்னது தாத்தா?
Ma ta ta. Tai tai tai.
ம் அது என்னதுப்பா? ம் தாயி. என்ன தாயி?
Abi abi ah.
ஆப்பிளா?
Ah.
ம் ஆப்பி ஆப்பியா ஆப்பிள் படத்தை பார்த்துட்டு வாங்க. இங்கே நிறையா வந்துட்டு போகிறாங்க.
No.
ஒரு லைக்கே போடல.
Mama. No.
No அத்தா No தா.
Masa? No. Ta. No.
ம்
Ta. Ta. Eh, ki.
யார் இருக்கீங்க நம்ம லைவ்ல? என்ன பண்ணுறீங்க?
Abi.
சாப்பிட்டாச்சா? மதிய சாப்பாடு?
Abi.
Apple
Abi.
Apple. இது என்னது? இது இலை. இலை. ரோஜா.
Oda.
ரோஜா அந்த இருக்க ரோஜா.
Da da.
ம் இது என்னது?
Ata.
இது வந்து Flight, aeroplane.
Ah. Ata.
ம் வாங்க, எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க?
Ata ma. Ma.
ஒரு ஹாய் சொல்லுங்கள். என்னப்பா?
Ata.
Car draw. இந்த ட்ரா.
Ya ya.
ஏய் ட்ரா.
Ata ta ta ya.
ம் தாய் தான்.
Ta ya.
ஆ என்னம்மா என்னம்மா?
Mama. Ta ya.
ஆ இது தாய். அங்கே நிறைய பேர் இருக்கு. என்ன என்ன அது? அது என்னன்னு கேட்குறியா? அது தாய் இல்லைப்பா, காய் இல்லை. அது என்னது? அது துப்பாக்கி. நீ வச்சிருக்கல துப்பாக்கி இது. ம் ம்
Ya. Tia.
டிட்ரா இந்தா இருக்கா டிட்ரா. இதுதான் டிட்ரா.
அடை வாடி.
Ona tia.
ஆ ஒன்று இப்போ சுடுதண்ணில் போய் குளிச்சுக்கப்பா, ஓடுப்பா.
வா, நேற்று மாதிரி மேல் குளிக்கலாம் வா.
Ma bona.
போய் குளிச்சுக்கடி. ஐயப்பா ஐயப்பா, குளிக்க கூப்பிட்டுன்னு ஓடி வர்ற வேகத்தை பாருங்க.
Ama nana.
ஆ குளிச்சுக்க சாமி, வெயில் அடிக்குது. போய் குளிச்சுட்டு வந்து போ, பாட்டிட்டு போய் குளிச்சுட்டு வந்து போ. ஆ நான் வந்துட்டேன்ல. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நீ பாட்டி சுடுதண்ணி தரதான், ஓடு ஓடு. சுடுதண்ணியில் குளிச்சுக்க. ஏன் வேணாம்? சரி அந்த ஹாய் சொல்லுங்க. வாங்க வாங்க. ஓம் நமச்சிவாயா. ஓம் நம எப்போ எப்போ எந்திரிக்காத, வேணாம். அச்சோ செல்லு உடஞ்சு போயிருண்டா. விடுறா டே, ஏன்டா அப்படி பண்ற? நீ போய் குளிச்சுட்டு போ. இந்த நானையும் கொண்டு போய் நீ குளிக்க வைக்கிறியாப்பா? இந்த நானையும் இந்த புளிக்குட்டியும் குளிக்க வச்சுட்டு நீயும் குளிச்சுட்டா சாமியே. ஆ போ. அப்பாவா வருது? சரி என்னம்மா அங்கே சத்தம்? இந்த குட்டி பையன் இருக்கான், அவன் குளிக்க வைக்க அவங்க பாட்டி கூப்பிட்றாங்க. அங்கே போகாமல் என்னை வந்துட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிறான், போக மாட்டேமா அப்படின்ட்டு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நித்யானந்தம் என்ன பண்ணுறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் வரீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. மோ கொடுத்துட்டியா பாட்டிட்ட? போ, நீ மோ குளிக்க வச்சுட்டு நீ குளிச்சுட்டா சாமி. போடி தங்கம். ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்கிறாரு பிள்ளை. அச்சோ வெக்கம் வந்துருச்சுடி. ஹாய் சொல்லிடு சாமி, ஹாய் சொல்லு. ஆ என்னம்மா நீ பார்க்குறியா? ஆ பாரு. ஓ சாமி குளிச்சுட்டு வந்துரு சாமி. தாங்க. ஆ நானே குளிச்சுட்டு வந்துட்டேன், நீ குளிச்சுட்டு வரியா? இறங்கி போ. ஆ நானே நீயே குளிக்க வச்சுட்டு ஆ நீ போய் குளிச்சுட்டா. ஆ சரி. அங்கே நிறைய பேர் இருக்கீங்க. எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் வரீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னம்மா என்னம்மா இப்போ ஓடிட்டாங்கப்பல, குளிச்சுட்டா சாமி. இப்போ ஆமா வெளியே போயிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றான், குளிக்க சொல்கிறாங்களே அப்படின்னு இந்த பையன். பாட்டி ஆணையை குளிக்க வைக்கிறானா. அந்த குட்டி பையன் வீட்டுக்கும் வெளியிலையுமா நடந்துக்கிட்டு இருக்கான். குளிக்க வைக்க போகிறாங்களேன்னு போக மாட்டேங்கிட்டு அப்படி ஒடியாடுறான். நாங்கள் எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் வரீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சைலண்ட்டாகவே வாட்ச் பண்ணுறீங்களா? யார் இருக்கீங்க நம்ம லைவில்? வீட்டில் ஒரு சின்ன பையன் இருந்தாலே சத்தமாக தானே இருக்கும். துரு துருன்னு இங்கிட்ட அங்கிட்ட சத்தம் போட்டுட்டு கச்ச கச்சன்ட்டு விளையாட்டு சாமான்லாம் தூக்கி எறிய எடுக்க அழுதுட்டு கத்திட்டுமா இருக்கான். அந்த குட்டி பையன் சேட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கான்.
யார் இருக்கீங்க நம்ம லைவில்? இப்போ தான் புதுசாக நம்ம லைவில் ஜாயின் பண்ணுறீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஊத்தாத.
நண்பாலாம் வந்தாங்க, கிளம்பிட்டாங்களா? நம்ம லைவ்ல தான் இருக்காங்களான்னு தெரியலையே. ஒரு பாய் கூட சொல்லாமல் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், சுடு. சரி, இரு, இரு.
பாட்டு வேற பாடிட்டுருக்கு. யார் ஜாயின் பண்ணியிருக்கீங்க நம்ம லைவ்ல? ஒரு ஹாய் சொல்லுங்க. நிறைய பேர் வர்றாங்க, நான் ஒரு ஹாய் சொல்லலை, ஒரு லைக் கொடுக்காமே கிளம்புறாங்க வர்றவங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? இப்போ தான் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுல காணுங்க.
டவர் வேறு விட்டு விட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், இந்தா.
யார் இருக்கீங்க நம்ம லைவ்ல?
என் போது ஊத்தாத பத்தாது.
ஏழு எட்டு பேருக்கு மேலே இருக்கீங்க. எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறது, கொட்டாவியாக வருது இதெல்லாம் நாவே முழிக்கவும். நம்ம லைவில் யார் ஜாயின் பண்ணியிருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்ருக்கீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உறவுகள் யார் இருக்கீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
தண்ணி வடிட்டு வந்துட்டு வா, வந்துட்டு வா. தண்ணி வடிய, தண்ணி வடிய தண்ணி போலாமா?
குளிச்சிட்டியா சாமி? துண்டு எடுத்துட்டு துடைக்கலாம். சேரில் இருக்கான்னு பார்த்துட்டு வா. துண்டு போ சாமி.
My body, body.
சோபால பாட்டி துவட்டி விடுதா? பையா போ, வலிக்கி விட்டுரு ஈரக்காலோட.
இல்ல துண்டு
மூணாம் குளிக்க வச்சியா சாமி? சரி, துண்டு எடுத்துட்டு வா, துவட்டலாம் போ. ம் கிளியா? கிளியுமா குளிக்க வச்ச? ஏப்பா உங்கள் அப்பா வந்தால் கூட முடி வெட்டிட்டு வர சொல்லலான்னு பார்த்தேன்.
இந்த தொடச்சி சூச்சு குடிக்கிறியா?
No, no,
பாப்பா
வேணாமா?
no, no, no,
வேணாமா?
வேணுமா
no,
தொடச்சி விடு.
வேணும்ன்றத அப்படி சொல்கிறியா? நான் தொடச்சிக்க, ஈரமாக இருக்கு, வலிக்கி விட்டு விழுந்துடும்.
சூச்சு வேணுமா என்ன? நான் போய் குளிக்க போறியா?
no, no, no.
வேணுமா?
வேணுமா? நல்லா தொடச்சி விடு கு- மண்டையெல்லாம்.
இருப்பு தலையில ஈரமாக இருக்கு. குளிச்சுட்டியா சாமி? இரு, மோகமா குளிக்க வச்ச மோவையை தொடச்சி விடலாமா?
Mama,
சரி சரி, இந்த அப்பா பனியன் எடுத்து மோவை தொடச்சி விடு. இரு தலையை நல்லா துவட்டிக்கலாம். தலை ஊற சுற்றி வர ஈரமாக இருக்கு, வாடா.
பூரா மேலே ஊத்துறாங்க.
நானாமா நானாமா மோவை தொடக்கவா?
Mama,
நல்லா தொடச்சி விடு புடலையெல்லாம்.
வாப்பா, இங்கே திரும்புப்பா.
Matimo.
ம்,
Mama,
கிளியை துடைக்கவா? சு முத நீ தொடச்சுக்கடா என்ன. ம் ம் ஆ தொடச்சாச்சு கிளியை. ஏ ஆ புலிக்குட்டி தொடச்சிடலாம். ஆ தொடச்சாச்சு. ஆ அது என்ன? அது குதிரை குதிரை குதிரை. எல்லாத்தையும் குளிக்க வச்சுட்டியா சாமி? நானே காணா. இந்தா இருக்காரு.
No, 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 no.
என்னம்மா? எதுன்னு தடவை துடைக்கவா? சரி.
Mati, moti, ma, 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 mo, no, no, ma, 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 ate, mati, ate, ma, ma, do,
அங்கே எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ம் ம் மோ எங்கம்மா? ம் ம் துடைக்கவா? சரி.
ஆ, என்னப்பா? வரல. நேத்து வந்து- நேத்து வந்தே தெரியும்.
ஐயா, ma, ma,
ஓய், இந்த வாரேன்.
நா, நா.
அம்மா போகல, வா நம்ம உட்காரலாம் வா. ஜூச்சு குடிச்சுக்கிறோம் வா.
இந்தா
போகலடா அம்மா.
இந்தா இங்க வா. போகல சாமி,
இந்த நம்ம கட்டில படுத்துக்கலாம். இந்த இந்த ஜூஜு இந்த.
போகலடி அழகிய,
அம்மா போகலப்பா, மேலே ஏறி பெட்டில் படுத்துக்கலாம்.
போகாது. வா வா
குளிச்சதுக்கு அதுக்கு தூங்குவா வா. ம் ம் பெட்டில் ஏறி படுத்துக்கலாம்.
வா, ஏறி பாடு, வா இங்க வா, ஏற்றி
சரி அம்மா வச்சுக்கிறேன் வா. ம் படுத்துக்க. அம்மா இங்கே தான் உட்காந்துருக்கேன்.
அங்கே போய் பாடு.
ம் சரி.